நான் திருநம்பி Rishwan. என்னோட முழு பேர் வந்து Rishwan பாரதி. அந்த Rishwan அப்படின்றது சூசன் நேம்னு சொல்லுவாங்க. என்னோட பழைய பேர் இருக்கு இல்லைங்களா, எங்கள் அப்பா அம்மா இந்த சமூகம் வச்ச பேருக்கு வந்து டெட் நேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டெட் நேமில் இருக்கிறது தான் பாரதியும். நான் பாரதியை விடக்கூடாது, ஏன்னா எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப க்ளோஸுன்றதுனால நான் Rishwan பாரதினே வச்சுக்கிட்டேன். அதுதான் Rishwan பாரதி. ஸோ இப்போ என்னன்னா, நிறைய பேர் வந்து திருநங்கைகளை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, திருநங்கைகளை பற்றி ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கும், அவங்கள அணுகிற விதம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் ஆனால் திருநம்பிகளை பற்றின புரிதல் கொடுக்கறதுக்கோ அவங்கள எப்படி அணுகணும் அப்படின்றதுக்கோ ஒரு ஐடியா இல்லாமல் இருக்கலாம். காரணம், நிறைய பேர் விசிபிள் ஆகாமல் இருக்கிறது தான். இப்போது நம்ம நேஹா பேசும்போதும் பார்த்தோம், அவ்வளோ வழிகளையும் அவ்வளோ விஷயங்களையும் அவங்க கடத்தும் போது அவ்வளோ விஷயங்களை அவங்க தாண்டி வந்திருக்காங்க, அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இங்கே திருநம்பிகள் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அவங்களோட வாழ்வியலும் அவங்கள அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு வந்த அடக்குமுறைகளும் சுரண்டல்களும் வேற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ நான் டிரான்ஸ் உமன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நான் டிரான்ஸ் உமனை பார்த்த லென்ஸ்லேயே டிரான்ஸ்மென்னை பார்க்க போகிறேன் அப்படின்னா முடியாது. நீங்கள் எப்பயுமே அவங்கள அதே மாதிரி அணுக முடியாது. காரணம், நான் இப்போ வெளியே வந்து உங்ககிட்ட சொன்னாதான் உங்களுக்கு தெரியுது நான் டிரான்ஸ்மென்னு சொல்லிட்டு, இன்ஸ்பைட் ஆஃப் my என்னோட தோற்றத்தை வச்சு. நான் இந்த தோற்றத்தை அடையறதுக்கு எனக்கு ஐந்து வருட காலம் தேவைப்பட்டுச்சு. இந்த ஐந்து வருட காலமும் நான் பட்ட பாடும், நான் இந்த சொசைட்டிக்கு முன்னாடி அனுபவிச்சதும், நான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறதும் நான் உங்களுக்கு சொன்னாதான் தெரிய வரும். ஸோ அப்படி உங்கள் சூழல்ல அப்படி வந்த ஒரு சில திருநம்பிகளோட கதைகளையும் நான் பார்த்து நான் பார்த்து வளர்ந்த என்னோட வழிகளையும் நான் இங்கே ஷேர் பண்ண போகிறேன். So first of all, transition அப்படின்னு தான் சொல்லுவாங்க. டிரான்சிஷன்னா ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது, பரிணாமம் அடையிறது, இல்லை வளர்ச்சி அடையிறது அப்படின்றத, அதான் இங்கேருந்து அங்கே மூவ் ஆகுறது அப்படின்றத டிரான்சிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அதில் நான் என்னோட லைஃப்பில் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு டிரான்ஸ் அண்ட் queer பீப்புளோட லைஃப்லையுமே ஒரு டிரான்சிஷன் இருக்கும் அவங்க லைஃப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா. அதை நான் மூணு கேட்டகரியாக எடுத்துக்கிறேன். ஒன்று வந்து லீகல் டிரான்சிஷன், அப்புறம் சோஷியல் டிரான்சிஷன், லாஸ்ட்டாக மெடிக்கல் டிரான்சிஷன். அதில் ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒரு ஒரு எக்ஸாம் சொ எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு சொல்ல சொல்லி புரிய வைக்க பார்க்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு சோஷியல் டிரான்சாக்ஷன்லேருந்து போகலாமே. சோஷியல் டிரான்சாக்ஷன்லாம் ஒன்றும் கிடையாது. நான் என்ன மாதிரி என்ன என்ன இந்த உலகத்துக்கு முன்னாடி ரீப்ரசன்ட் பண்ணுறேன். இப்போது ஒரு திருநங்கையாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு அவங்களோட ட்ரெஸ் இருக்கு இல்லைங்களா, நான் இந்த ட்ரெஸ் தான் உடுத்தணும், அதில் தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஏன்னா இந்த பேர் தான் கூப்பிடணும், அந்த பேர் தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஏன்னா இந்த பாலின விகுதியில் தான் நீங்கள் குறிப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் சோஷியல் டிரான்சாக்ஷன் பொதுவாக. அதோட எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்கிறது, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறது, அது எல்லாமே சோஷியல் டிரான்சாக்ஷனுக்குள்ள வரும். இந்த சுற்றி இருக்கிற சமூகத்துக்கு முன்னாடி we are letting them know நாங்கள் இந்த மாதிரி தான் இருக்கோம், நான் இந்த மாதிரி தான் வாழ போகிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா பதினெட்டு வயசு வரைக்கும், பதினெட்டு பத்தொம்போது வயசு வரைக்கும் நீங்கள் போட்டு வச்ச அந்த ஸ்டீரியோ டைப்குள்ளேயும் நீங்கள் இதுதான் உடுத்தணும், இந்த உடை இந்த உடலுக்கானது, இந்த தலைமுடி நீ நீ வச்சுக்கிற தலைமுடி இந்த உடலுக்கானது, நீ இப்படி தான் வளரணும், இப்படி தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் அப்ரேஷன் போடுறாங்க இல்லைங்களா. இப்போ நம்ம நிறைய, நான் எதுக்காக டிரான்ஸ் மென்னையும் டிரான்ஸ் உமனையும் ஒரே லென்ஸில் நீங்கள் வச்சு பார்க்க முடியாதுன்னு சொன்னதுக்கான ரீசன், அவங்க வெளி எழுந்து வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு அழகான ஒரு அமைப்பு இருக்குது ஜமாத்துன்னு சொல்லிட்டு. அதில் நிறையா ஹேர்டல்ஸ் இருந்தாலும் நிறையா நெகட்டிவ்ஸ் இருக்க தான் செய்யுது. ஆனால் ஒரு ஒரு செட் ஆஃப் பாசிட்டிவ் என்னன்னா, நான் இந்த மாதிரி இருக்கேன் அப்படின்றத சொல்கிறதுக்கு ஒரு ஒரு ஆள் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட போய் நான் ரீச் ஆகி நான் கேட்பேன், எனக்கு என்ன பண்ணணும் நெக்ஸ்ட்டு, நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும், நெக்ஸ்ட் எங்கே பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு முன்னோடி இருக்காங்க, கரெக்டுங்களா? ஆனால் இங்கே அந்த மாதிரி ஒரு முன்னோடி இல்லை. நான் இப்போ எடுத்து வச்சு பார்த்தாலுமே அந்த ஃபாரின்ல உக்காந்துட்டு இருந்த ஒரு ஆள் சொல்றாரு, நீ வந்து சைக்காட்டிஸ்ட்டை போய் கேட்கணும்பான்ட்டு. நான் சைக்காட்டிஸ்ட்டை போய் அப்ரோச் பண்ணுறேன். நான் சைக்காட்டிஸ்ட்டை போய் அப்ரோச் பண்ணும்போது சொல்கிறாங்க, அதுக்கு வந்து ஆம்பளை பேய் பிடிச்சிருக்கு, வச்சு பே ஓட்டுங்க, நடந்துச்சு. அமாவாசை ஆனால் இதுவாயிரும். என்னால் கத்தவும் முடியாது, சொல்லவும் முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னோட என்னோட கதறல்களும் என்னோட சுரண்டல்களும் அந்த நாலு சுவத்துக்குள்ளே அடைக்கப்பட்டுருச்சு. என் குடும்பமே பூசி மொழிகிருச்சு. அப்போதான் எனக்கு தெரிய வருது, ஓகே நான் இப்போ நான் போய் இப்போ சொன்னேன் இந்த மாதிரிலாம் இருக்குன்றத சொன்னேன்னா அவங்க புரி புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தெரியல. அப்போது நான் என் காலில் நிற்கணும், என் காலில் நான் நிற்கணும்னா படிப்பை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். நான் தான் முதல் பட்டதாரி, படிப்பை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டா மட்டும்தான் நான் மேலே போக முடியும், வேறு வழி கிடையாதுன்னு சொல்லிட்டு ம எடுத்து வச்சு ஒவ்வொன்றா போயிட்டுருக்கேன். என்னோட சோஷியல் அந்த டிரான்சிஷனை நான் எங்கள் வீட்டுக்கு சொல்லி தெரிய வைக்கிறதுக்கான ஒரு சூழல் எனக்கு அமையலை. அந்த சூழல் அமை அமையாததுக்கான காரணம் இந்த நம்மளை சுற்றி இருக்கிற சொசைட்டி போட்டு வச்ச ஸ்டீரியோ டைப்ஸ். ஒரு பொண்ணுனா இந்த மாதிரி தான் இருக்கணும், ஒரு பையனா இந்த மாதிரி தான் இருக்கணும், பையன் அழக்கூடாது, பொண்ணு கீழே கீழே குனிஞ்சு தான் நடக்கணும். நான் நடக்கிறதுக்கெல்லாம் கே கிண்டல் பண்ணியிருக்காங்க, கேலி பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நடக்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி செய்யக்கூடாது, அங்கே உட்காரக்கூடாது, இங்கே ஏறக்கூடாது, இங்கே இறங்கக்கூடாது.
அவ்வளோ விதிகள், அவ்வளோ அடக்குமுறைகள், அதை மீறியும் வெளியே வந்து சொல்றதுக்கான ஒரு சூழல் இருக்கா அப்படின்னு பார்த்தா இன்னமும் அது கேள்விக்குறிதான். ஆனால் அதை எதிர்த்து அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் தொடர்ந்து குரல் எழுப்பிட்டு இருக்கோம். குவர் காஸ்டிங் மூலமாகவும், குவர் மீடியா மூலமாகவும், குவர் பப்ளிஷிங் ஹவுஸ் மூலமாகவும். ஸோ தொடர்ந்து குரல் எழுப்புவோம். அந்த சோஷியல் டிரான்சிஷனில் நான் ஒரு இந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். It's like அந்த ஆம்பளை சட்டை, டிரான்ஸ்மென்ஸ்க்கு வந்து அவன் போட்ட ஃபஸ்ட்டு சட்டை ரொம்ப பெருசு. அவன் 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 அந்த நான் சொல்லும் போதே எனக்கு அது அந்த இது இதுவாகுது. அவன் அந்த முடியை கட் பண்ணிட்டு அவன் முதல் அட்டையர் போட்டு நிற்கிற அந்த நாள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள். அந்த ஒரு நாள் அவன் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கான்னு சொல்லிட்டு அவனால் மட்டும்தான் சொல்ல முடியும். அதுவும் அவன் சொல்ற அந்த பேரில் அவங்க கூப்பிடும் போது அப்போ ஒரு கான்ஃபிடென்ட் வரும், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா, நீ வாழ்ந்துருவடா, பார்த்துக்கலாம்டான்னு சொல்லிட்டு இறங்குற அந்த கான்ஃபிடென்ட்டையும் அந்த தைரியத்தையும் கொடுக்கறது அந்த உடை. அந்த உடை அந்த உடைக்காகத்தான் இவ்வளோ பெரிய தவமாக நாங்கள் இருந்து அதை கடைசியாக போய் ரீச் ஆகிறது தான் இந்த சோஷியல் டிரான்சாக்ஷனுக்குள்ளே வருது. அப்புறமா செகண்டு பார்த்தா மெடிக்கல் டிரான்சிஷன். மெடிக்கல் டிரான்சிஷன்லாம் நிறைய நேஹா சொல்லிட்டாங்க. லைக் அந்த சர்ஜரிக்கு இன்னும் நம்மளுக்கு நம்மளுக்கான, அதாவது திருநர் மக்களோட உடலை கையாளுற அளவுக்கான எந்த ஒரு டாக்டர்ஸும் இல்லை. அது அவங்க கையாளுறது எல்லாமே சோதனை இலைகளாக தான் மாற்றப்பட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இன்சிடென்ட் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறேன். இப்போ இப்போனா இப்போ இந்த கொரோனா வந்துச்சு இல்லைங்களா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறமா மதுரை ஜிஹெச்சில் வந்து கேஸ் போட்டு அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்குள்ள திருநர் மக்களுக்கு சர்ஜரி நீங்கள் பண்ணணும்னு சொல்லி கேஸ் போட்டு அது பண்ணிட்டாங்க. நீங்கள் இப்போ இப்போ யார் யாரெல்லாம் டிரான்ஸ் மென்னு டிரான்ஸ் உமன்னு சொல்கிறீங்களோ, நீங்கள் ப்ராப்பரான டாக்டர் சர்டிஃபிகேட் வச்சுட்டு ப்ராப்பரான அதான் சைக்காட்ரிஸ்ட் கிட்ட, எண்டோ கிட்ட எல்லாத்தையுமே ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் கரெக்டாக போய் உங்களோட லெவல்லாம் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் அவங்க சர்ஜரி பண்ணி விடுவாங்கன்னு சொல்லிட்டு அப்படி அது வாங்குறதுக்குமே பலதரப்பட்ட போராட்டங்களும் பலதரப்பட்ட இதுக்கு அப்புறம் தான் இது கிடச்சிது. அது வாங்கிட்டு இப்போ பசங்க போய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இப்போ போய் பண்ணுற பையன் ஒரு ஒன் இயருக்கு முன் ஒன் இயர் சிக்ஸ் மந்த்து கூட நான் ரெண்டு மூணு சினாரியோஸை கேட்டால் சிமிலராக ரெண்டு மூணு நாளுமே அப்படி தான் இருந்துச்சு. எல்லாரும் சொல்கிறதும் அதே விஷயங்கள் தான். என்ன நடக்குதுன்னா, அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுங்க. அங்கே என்ன நடக்குதுன்னா, அவன் அவன் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி எனக்கு நான் திருநம்பிங்க, நான் இந்த மாதிரி சர்ஜரி பண்ணணுங்க, இந்த விஷயங்கள் எனக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேங்க, நான் இப்போ ஹார்மோன்ஸ் எடுத்திருக்கேன், இது பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அவன் உடலை கையாளுறாங்கல்ல, அவன் இப்போ வந்து மெடிக்கல் ப்ரொசீஜர் பண்ணணும், நீ மேலே என்ன இருக்குது கீழே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பிடிச்சி அவன் அந்த ஹேண்டில் பண்ணுற விதங்களாக இருக்கட்டும், அவனை பிடிச்சி இது பண்ணுற விதங்களாக இருக்கட்டும், அதை சொல்கிறதுக்கு கூட அவனுக்கு பயமாக இருக்குது வெளியே வந்து.
நான் வெளியே வந்து நான் சொன்னேன்னா எங்கேருந்து என் உடல் சுரண்டல் சுரண்டல்ல ஏற்பட்டுருமோ, என்னோட உடலை தப்பாக பார்த்துருவாங்களோ, யாருன்னா தப்பாக தொற்றுவாங்களோன்ற பயத்திலேயே சுருண்டி போய் உக்காந்துட்டு இருக்காங்க. தம்பி இதெல்லாம் வெளியே வந்து சொல்லணும் போனால் நான் எப்படி நான் சொல்ல முடியும், எனக்கு இதுதான் நான் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறேன். சரி, அங்கே தான் அவங்களோட அந்த இலக்காரங்களும் அந்த அலட்சியமும் இருக்கான்னு பார்த்தா, அந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு உள்ளே போகிறாங்கல்ல, அவன் ஸ்ட்ரக்சரில் அவனை படுக்க வச்சுருக்காங்க, அனஸ்தீஷியா போட்டிருக்காங்க. அனஸ்தீஷியா போட்டு அவனால கை கால் அசைக்க முடியல, கையை கால் அசைக்க முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. அவன் படுத்திருக்கான். மேலே வந்து அந்த லைட் எரியுது, கண்ணை மூடிட்டு இருக்கிறப்ப அந்த லைட்டு மேலே போடும் இல்லைங்களா, நம்ம கண்ணை மூடிட்டு இருந்தாலும் ஒரு ஃபீல் இருக்குமே, அந்த மாதிரி ஒரு ஃபீலில் படுத்துட்டு இருக்கான். அவங்க பேசுறது நல்லா கிளியராக கேட்குது. அவங்க என்ன என்னென்ன பேசுகிறாங்களோ அந்த டாக்டரும் அந்த நர்ஸும் அது கிளியராக அவனுக்கு கேட்குது. அவங்க அவங்க நார்மலாக பேசிட்டு இருக்கிறப்போ இவங்ககிட்ட அவனோட அவனோட பையன் பேரை சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. சரி இங்கே வாப்பா, நல்லா பண்ணுவோம்ப்பா, சூப்பராக பண்ணுவோம்ப்பா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போன உடனே அவனோட பழைய பேர் வச்சு கூப்பிட்டு பேசுகிறாங்க. இதுக்கு என்ன இது, இதுக்கு தேவையா, இதெல்லாம் இந்த மாதிரி பண்ண சொல்லி யார் வந்து அழுதா இல்லை. அதுக்கு அந்த நர்ஸு சொல்கிறாங்க, அவங்க அப்பா அம்மா சரியாக வளர்க்கலங்க அதை, அதனால தான் இப்படி வந்து படுத்துருக்குது, இதுக்கெல்லாம் இதெல்லாம் இப்படிலாம் பாருங்க என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டுன்ட்டு பிடிச்சி அவ அவனோட அந்த டாப் சர்ஜரியில் இப்படி கட் பண்ணும்போது he can feel it. அவனால் கத்த முடியல, ஏன்னா நம்பாயிருச்சு, ஃபுல்லாக நம்பாயிருச்சு. பட் ஆனால் கான்ஷியஸ் இருக்கு. காரணம் அந்த அனஸ்தீஷியா. இப்போ ஒரு ஒரு மருந்தையும் யூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு டாக்டர் இருக்கணும். அந்த அனஸ்தீஷியா போடுறோம் அப்படின்னா அனஸ்தீஷியாக்கான ஸ்பெஷலிஸ்ட் வரணும். இதே நீ ப்ரைவேட் ஆஃபி ஹாஸ்பிட்டல் போனோன்னா அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நீ உனக்கு சர்ஜரிக்கு முன்னாடியே அனஸ்தீஷியா அந்த ஸ்பெஷலிஸ்ட்டை வச்சு உனக்கு ஒரு இது வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி, ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஒரு மினிமல் ஆஃப் அமௌண்ட்டை உன்னோட உடம்புல போட்டு அது எந்த அளவுக்கு ரியாக்ட் ஆகுதுன்ட்டு. இவனுக்கு அதெல்லாம் கிடையாது. ஓகே, நீ எத்தனாவது ஆளுப்பா? ஆறாவது ஆளா? சரி உக்காரு, உனக்கு வந்து ஒன்பதரை மணிக்கு, ஒன்பதரைனா ஒன்பதே முக்கா பத்துக்கெல்லாம் உன்னை உள்ளே வந்துடலாம். எல்லாரையும் உட்கார வச்சிருப்பானுங்க. ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக கழட்டிட்டு அந்த ஒரே ஒரு இதுவு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த லிக்விட் இருக்கு இல்லைங்களா, லிக்விடை வச்சு நல்லா குளிச்சுட்டு வா போ அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக குளிக்க வச்சுட்டு அவன் அங்கே உட்காரணும். அப்படியே தூக்கி போடுறாங்களா, அதில் ஏற்றிட்டு அவனுக்கு அதை பிடிச்சி கிழிக்கிறாங்க. அவனுக்கு அவனுக்கு வலிக்கல, ஆனால் ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு தெரியுது, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று செய்கிறாங்க, நம்மளோட உடலை ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்ற அந்த பேனிக் இருக்குது மண்டையில், கத்த முடியல. இவங்க இப்படி பேசிட்டே இருக்காங்களா, கான்சியஸ் போயிடுச்சு. கான்சியஸ் போயிட்டு அவன் எழும்போது பார்க்குறான். எழுந்து ஒரு திருநம்பியா நான் சொல்கிறேன், எனக்கு இது பாரம் தான், இது என்னோட பாரம், இந்த பாரத்தை நான் எப்போ இறக்கி வைப்பேன் நான் ஏங்கி நிற்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு முறையும் நான் கண்ணாடியை பார்க்கும்பொழுது இந்த பாரத்தை நான் எப்போ வெட்டி வீசுவேன், நின்னுமே அது அந்த வெட்டி வீசுறதுக்கான பணமும் அந்த சூழலும் அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த நிறைய திருநம்பிகள் டேப் இருக்கு இல்லைங்களா, ஒன்றரை இன்ச்சு டேப் இருக்கு பாருங்க, அதை சுத்திட்டு வந்து பிரிச்சுட்டு இருக்காங்க. அது பிரிக்கும் போது இங்க சீ சீழ்வடியும், இங்க புண்ணு வரும். அதை மீறி வா வாழ்ந்துட்டு இன்னும் இருக்காங்க என்னோட பசங்க. அப்படி பிரிச்சுட்டு வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. அந்த அந்த இடத்த எப்படியாச்சும் தூக்கி வீசணும். எப்படியா நிறைய பேர் வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக இந்த இந்த சொசைட்டி போட்ட அந்த ப்ரெஷரில், அப்பா அம்மா போட்ட ப்ரெஷர்லலாம் உக்காந்துட்டு பேசாமல் பிளேடு எடுத்து வெட்டிக்கலாமா, பிளேடு எடுத்து இருந்தால் பண்ணிக்கலாமா அப்படின்னு அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் போன பசங்க கிட்டலாம் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லி நாங்கள் அவ்வளோ அவ்வளோ இதுவாக அங்கே கேஸ் போட்டு டாக்டர்கிட்ட பேசி கொண்டு போய் அங்கே உள்ளே விட்டால் அவன் சரி நீங்கள் பேசும்போது தான் இந்த விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, ஒழுங்காக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம்ல அவன் உடம்ப, நீங்கள் அதை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. அவன் அந்த சர்ஜரி முடிச்சு எழுந்து உக்காரான், இப்படி பார்க்கும்போது இங்கே ஏதோ பெயின் இருக்குது, அவனுக்கு எல்லாம் இது ஒரு கனவு மாதிரியே ஃபீல் ஆகுது. ஆனால் அந்த டாக்டர்ஸ் பேசின வாய்ஸும் அந்த டாக்டரும் கரெக்டாக வந்து நிற்கிறாங்க, நாங்கள் தான் உங்கள் இதுக்குள்ளே நின்னோன்னு சொல்லிட்டு அங்கே அவனால் பேசக்கூட முடியாது. So he kept quiet. அவன் போய் எங்கள் கண்ணாடியில் பார்க்கும்பொழுது சரி இது இல்லை, அந்த இது போடுவாங்க, அது என்னது பைண்டர் ஒன்று போடுவாங்க. பைண்டர் போடும்போது என்ன பண்ணியிருக்காங்க எது பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது. பைண்டர் கழட்டிட்டு உள்ளே இருக்கிற அந்த கட்டு கழட்டுறது ரெண்டாவது நாள் தான். அப்படி கழட்டும் போது பார்க்குறது என்னன்னா ஒவ்வொரு சைடும் நாற்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தொம்போது இந்த நம்ம பேப்பர் அடிப்போம்ல ஸ்டாப்லர், குட்டி குட்டி ஸ்டாப்லரு, அதை அடிச்சு வச்சிருக்காங்க, அதை அடிச்சு வச்சிருக்காங்க. ஏன்டா அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த நைலான்ல போடுறோமே, அந்த நைலான்ல போடுறது வந்து ரொம்ப டைனியா இருக்கும், அது வந்து கழட்ட முடியாது, இது ஹீல் ஆயிருச்சுன்னா அது கீழே ஊந்துரும். இன்னும் இன்னும் அந்த நைலான்ல போட்ட எனக்கு இன்னும் அந்த ஸ்டிச்சஸை ஒழுங்கா பிரிக்கலன்றதுனால இன்னும் இன்னும் ஒரு இது என்னோட இதுல இருக்க தான் செய்யுது. நல்ல வேலை அந்த பரதேசிங்க அதை மெட்டல்ல போடல, மெட்டல்ல போட்டால் நான் ஒவ்வொரு வாட்டியும் ஸ்கேனிங்க்கு போயிட்டு வரும்போதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கணும். நல்ல வேலை அது மெட்டல் இல்லை பிளாஸ்டிக்ன்றதுனால நான் அப்படியே வச்சு ஓடிட்டு இருக்கேன். ஆனால் அவன் அப்படி இருக்கு, அந்த ஃபோட்டோ எடுத்து காட்டுறான். அதை நீ சரி இதுதான் இப்படி போயிருச்சு விட்றா, இதுதான் அப்படி போயிருச்சு, ஆனால் நீ வெட்டி போட்ட சந்தோஷம். அது முடிச்சு அவன் பதினஞ்சு நாள் இருபது நாள் கழிச்சு தான் பார்க்குறான். வெட்டினதுமே இப்படி ஒரு டி ஷேப்புன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் யூ ஷேப்புன்னு சொல்லுவாங்க, வி ஷேப்புன்னு சொல்லுவாங்க. நீ என்ன பண்ணியிருக்க, யூ மாதிரி கொண்டு வந்துட்டு இதை டீக்கு கொண்டு போயிட்ட. ஏன்டா அப்படி பண்ண, ஏன்டா அப்படி செஞ்சேன்னு சொல்லி கேட்டா, நான் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணேன், கரெக்டா இருக்கான்னு நான் பார்த்தேன். இது ஒன் ஆஃப் the case தான். இன்னொருத்தன் இருக்கான், அது வேற ஒரு பொசிஷன் பண்றேன்னு சொல்லிட்டு உள்ள போனா பாதி எடுத்திருக்கான் பாதி எடுக்கல. ஏன்டா அதை பாதி எடுக்கல அப்படின்னு கேட்டா, நான் இதை இன்னும் சர்ஜரி ஒன்றும் முழுசா முடியலங்க, நாங்கள் நாளைக்கு பண்ணலான்னு இருந்தோம். டே வெண்ண அவன் அனஸ்தீசியா போட்டு ஆறு மணி நேரம் வச்சு நீ எடுக்காம நாளைக்கு பண்ணோன்னு இருந்தோம்னு சொல்கிறேன், என்னடா அதுன்னு சொல்லி கேட்டால், நீங்கள் வாங்க நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி தரேன். ஏன்னா அது வரைக்கும் அவங்ககிட்ட புடிப்பு கொடுத்து கொடுக்காம பேசிட்டு இருந்தவங்க, நாங்கள் பத்து பேர் அங்கே போய் நின்று கத்தின உடனே நாளைக்கு அவங்க உங்களுக்கு நான் ஃப்ரீயாக பண்ணி தரேன்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டுட்டு போகிறோம். இது this is the best example of இன்னும் நம் எங்களோட உடல்கள் பரிசோதனைக்குரிய எலிகளாக தான் இருக்கும். நாங்கள் இது வரைக்கும் இது வரைக்கும் இது வரைக்கும் எங்களோட உடலை ஹேண்டில் பண்ணுற ஒரு ஸ்பெஷலிஸ்டோ ஒரு ப்ரொஃபஷன் ஒரு ப்ரொஃபஷனலிஸ்டோ இங்கே கிடையாது. எல்லா எல்லாரும் எவன் எவனோ எங்கேயோ போய் சர்ஜ் அதான் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு படிக்கிறானுங்கல்ல, அவனுங்க எல்லாரும் வந்து இங்கே தான் கற்றுக்கிறானுங்க. இங்கே வந்து கற்றுக்கிட்டு இங்கே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிட்டு அங்கே போயிடுறது. இதுதான் இந்த இந்த மெடிக்கல் டிரான்சிஷன்னு சொல்லும் பொழுது நான் என்னோட உடல்ல இருந்து விடுதலையாகி வர அந்த சந்தோஷத்துக்கு நான் எந்த அளவுக்கான ஒரு தியாகங்கள் செய்ய வேண்டியது இருக்கு, எந்த அளவுக்கான ஒரு அலட்சியங்களை தாண்டி நான் வாழ வேண்டியது இருக்கு. இது it's not only for transmen, trans womens also. Trans உமன்ஸோட அந்த வலிகளும் அந்த கதைகளும் கேட்கும் பொழுது அகெயின் இதே ஒரு செட் ஆஃப் ட்ராமாக்குள்ளே தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ யா இது இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு. இந்த இந்த நம்ம சமூகத்தில் இருக்கிற திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் ஒவ்வொரு திருநங்கையும் ஒவ்வொரு திருநம்பியும் எந்த மாதிரி ஒரு ஸ்டோரியாக அவங்களோட அவங்க சட்டப்பைக்குள்ளே வச்சு தான் சுற்றிட்டு இருப்பாங்க. இது வரைக்கும் பர்ஃபெக்டாக பா எனக்கு சூப்பராக இருக்குப்பா, அவங்க நல்லா பண்ணியிருக்காங்கப்பான்னு யாருமே சொன்னது கிடையாது. யாருமே சொல்கிறதுக்கான ஒரு இந்த ஹாஸ்பிட்டல் இங்கே இல்லை. ஃபைனலாக என்னோட ஃபேவரட்டான ஒரு டிரான்சிஷன் லீகல் டிரான்சிஷன். ஏன் இதை நான் என்னோட ஃபேவரட்டுன்னு சொல்கிறேன்னா, நான் என்னோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்குமே திருநங்கை இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், திருநங்கைகள் நலவாரியம், திருநங்கைகள் காடு, முன்னாடி வந்து அரவாணிகள் காடுன்னு இருந்துச்சு, இப்போ திருநங்கைகள் நலவாரியம், திருநங்கைகள் காடு அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், திருநங்கைகள்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து திருநர்னு மாற்றுங்க, மோர் இன்க்ளூசிவாக இருக்கும். அது சொல்றது யாருன்னு பாருங்க, டிரான்ஸ் உமன்ஸே சொல்றாங்க, திருநங்கைகள்னு இருக்கிறது வந்து இன்க்ளூசிவ் இல்லைங்க, திருநங்கைகள் திருநங்கைகள்னு மாத்துங்க, இல்லையா திருநர்னு மாத்திருங்க, அதுதான் மோர் இன்க்ளூசிவ். அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, மேலே உட்காந்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் முடியாது. அப்போ நீங்கள் பேர் மாத்திரம் நான் எவ்வளோ பெரிய ஜிஓ பாஸ் பண்ண தெரியுமா, எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா எனக்கு, நான் அந்த ஸ்கீம் எல்லாத்தையும் மாற்றணும்ப்பா, இது எல்லாத்தையுமே மாற்றணும்ப்பா, நீங்கள் இருக்கிற ஒரு ரெண்டாயிரம் பீப்புளுக்காக நான் மாற்றணுமா? That's what they're they're telling it. அந்த லீகல் டிரான்சாக்ஷனுக்குள்ளே சரிடா நீங்கள் பேர் தான் வச்சுட்டு போங்கடா, உள்ளேயாச்சும் எங்களுக்கு இடம் கொடுங்கடா அப்படின்னு நாங்கள் உள்ளே போய் பார்த்தா என் கார்டில் கூட திருநங்கை பெயர். ஏன்னா திருநங்கை பெயர் அவன் பார்த்துட்டு அவன் பார்க்குறான். நான் என்னோட இது வாங்க போகிறப்போ பார்க்குறான், அதை எடுத்து வச்சுட்டு ஐடென்டிஃபிகேஷனுக்கு நான் கொடுக்குறேன். எடுத்து வச்சுட்டு, திருநங்கையா நீயா சார்? திருநம்பி சார். திருநம்பினா என்ன? அவங்ககிட்ட ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணோம். அப்படி எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு அவனுக்கு டைம் பாஸ் ஆகாது. உள்ளே இருக்கிற அந்த ஆளுக்கு வந்து டைம் பாஸ் ஆகுது. நான் உட்காந்து டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கணும். சார் இந்த மாதிரி சார், இந்த சர்ஜரி சார். நிறைய பேருக்கு வந்து சர்ஜரி சார் இவ்வளோ டீட்டெயிலாக விலாவரியாக சொல்கிறதுக்கு கம்ஃபர்டபுள் கிடையாது சார். இந்த சர்ஜரி சார், இது பண்ணோம் சார், அது பண்ணோம். அப்படியா, அவ்வளோ இருக்கா? அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு, நீ ஒன்று பண்ணு, எனக்கு நீ சொல்கிறதெல்லாம் புரியுது, நீ இப்போ போயிட்டு ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு வா, மேலதிகாரி இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் பேசலாம் சரியா? சார் என்னோட குடும்ப அட்டைக்காக நான் வந்தேன் சார், நீங்கள் என்ன சார் நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் கொடுக்கணும் தானே சொன்னீங்க, என்னோட குடும்ப அட்டைன்னு எனக்கு ஒன்று கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நான் கலைஞர் காப்பீடு திட்டத்தில் போடுவேன், அந்த காப்பீடு வந்துச்சுன்னா அதன் மூலமாக எனக்கு சர்ஜரி பண்ணுறதுக்கோ இல்லை அதன் மூலமாக எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், எனக்கு அட்லீஸ்ட் எனக்கு இப்போ வேலை இல்லாத எனக்கு ஒரு ரேஷன் கடையில் நான் போய் ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டாச்சும் பண்ண முடியும். ஏன்னா நான் போகிற இடத்துலலாம் என்னோட டாக்குமெண்ட் வச்சு என்னை ரிஜெக்ட் பண்ணுறாங்க, என் வாய்ஸை வச்சு என்னை ரிஜெக்ட் பண்ணுறாங்க, என் உடையை வச்சு என்னை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. காரணம், நீ திருநங்கை திருநங்கைன்னு சொல்றியே, நீ என்ன ப பையனா இருந்து பொண்ணா மாறி இருக்கியா, பொண்ணா இருந்து பையனா மாறி இருக்கான்னு யாருக்கும் தெரியல. நீ பார்க்கறதுக்கு பையன் மாதிரி தானே இருக்க. ஏன்னா என்னோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பொண்ணு பேர்ல இருக்குதுங்க, ஃப்ராடு பண்றியா அப்போ? அப்ப அது அப்படின்னா நீ ஃப்ராடு பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க, இது யார் இது? அவ்வளோ விஷயங்கள் அந்த லீகல் டிரான்சாக்ஷனுக்குள்ள ஒளிஞ்சிருக்கா. இப்போ இந்த வக்கீலோட கதைக்கு வருவோம். நான் போய் சொல்றேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான் எஸ்ஐ, அதாவது ரிலாக்ஸேஷன் வேணுங்க எங்களுக்கு. இப்போ ரிசர்வேஷன் போயிட்டு இருக்கு இல்லைங்களா நம்மளுக்கு, ஹரி ஹரிசானல் ரிசர்வேஷன் போயிட்டு இருக்கு. அதில் வந்து டிரான்ஸ் மென்ஸையும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணணும், அவங்களோட தேவைகளையும் நீங்கள் இணைக்கணும், அவங்களோட தேவைகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லிட்டு நான் போய் சொல்கிறேன். அப்படியா, என்னென்னப்பா தேவைகள் இருக்குது? ஆஸ் யூஷுவல் டிரான்ஸ் உமனுக்கு வர மாதிரி தானே, ஹைட்டு ஹைட்டில் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வேணும், ஏஜில் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வேணும், இதுதானேப்பா அப்படின்னதுக்கு, சார் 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 ஹைட்டுனா நீங்கள் என்ன ஹைட்டு சார் சொல்கிறீங்க? என்னப்பா இவங்களுக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் டென்னு கொடுப்போம், அதே ஃபைவ் பாயிண்ட் டென் நீங்களும் எடுத்துக்கங்க சார். என்னை பார்த்தா எப்படி சார் இருக்குது? நான் நான் தான் சார் இருக்கிறது ஆவரேஜ் ஹைட்டு என்னோட டிரான்ஸ்மென் குரூப்பில். என்னை விட எல்லாருமே ஃபோர் பாயிண்ட்ல தான் ஆரம்பிப்பாங்க. நாங்களாம் அஞ்சு புள்ளி பத்து அஞ்சு புள்ளி அஞ்சுலாம் கிடையாது. நான் இருக்கிறதே நாலு தான், நாலு நாலு புள்ளி அஞ்சு நாலு புள்ளி ரெண்டு நாலு புள்ளி ஒன்று அவ்வளோதான் மேக்ஸிமம். என்னால் அதுக்கு மேலே எட்ட முடியாது. ஏன்னா என்னோட பயாலஜிக்கல் உடம்பு அந்த மாதிரி. என்னோட உடலியல் பற்றி உங்களுக்கு ஒரு புரிதலும் இல்லாமல் நீங்கள் எந்த மாதிரியான ஒரு சட்டத்தை வடிவமைக்கிறீங்க? என்னோட ஹிப் சைஸ், நீ வந்து இப்போ எஸ்ஐ எக்ஸாம் நான் சொன்னதுக்கான ரீசன் என்னன்னா, எஸ்ஐ எக்ஸாம்ஸ்ல தான் ஆல்ரெடி டிரான்ஸ்வுமன்ஸ் உள்ள போயிருக்காங்கன்றதுனால நம்ம டிரான்ஸ்மென்ஸையும் உள்ள கூட்டிகிட்டு போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஏன்னா அங்கே தான் ஒரு ஒரு இதுவாச்சும் இருக்குது, ஒரு ஸ்டெப்பாச்சும் மேலே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் சொல்கிறோம். சரி, இப்போ அது ரீசெண்டாக தான் அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ன்றதை ஆட் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்ஜெண்டர்ன்றதை கிளிக் பண்ண உடனே உள்ளே போனால் டிரான்ஸ்ஜெண்டர் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டிஃபால்ட்டாக வர்றது மேலா ஃபீமேலான்னு கேட்கும். மேல் அப்படின்னு நான் கிளிக் பண்ணிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னை மேலுக்கான கிரிட்டேரியாவில் போய் குதிக்கும். மேலுக்கான கிரிட்டேரியா என்னன்றதை நான் எடுத்து வச்சு பார்த்தேன். அந்த பாலிசியில் எடுத்து வச்சு பார்த்தா மார்பகம் விரிந்த நிலையில் நூற்றி ஐம்பத்தெட்டு. என்னை பார்த்தா நூற்றி ஐம்பத்தெட்டு மாதிரி இருக்கா? ஏங்க புரியல. நான் அப்படி கிடையாதுங்க, நூற்றி ஐம்பத்தெட்டுலாம் கிடையாது. சரி, நீ வந்து five point eleven five point ten இருக்கணும், உன் வெயிட் வந்து செவன்ட்டி ஃபைவ் இருக்கணும். எங்க ஃபைவ் பாயிண்ட் டென்னே இல்லைன்னு சொல்கிறேன், என் வெயிட் எப்படிங்க செவன்ட்டி ஃபைவ் இருக்கும்? என்னோட போன் மாஸ் என்னோட போன் மாஸ் அதிகம், நான் வந்து வெயிட் அதிகமாக தான் இருப்பேன். நான் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன், அதிகமாக தான் போவேன். காரணம் எனக்கான இந்த பயாலஜிக்கல் உடலுக்கான அந்த அடிப்படையான அந்த வெயிட்டே கொஞ்சம் இன்க்ரீஸாக தான் இருக்கும். ஏன்னா என்னோட போன்ஸோட வெயிட் அதிகம். அதோட இந்த hip size sir, hip size அவ்வளோலாம் கிடையாது சார். நான் தை சைஸ் எல்லாம் சொல்கிறேன், நான் வக்கீல்கிட்ட உட்காந்து சொல்லிட்டு இருக்கேன் சார், தை சைஸ் இவ்வளோ வரும் சார், ஹிப்பு சைஸ் இவ்வளோ வரும் சார், லெக்கு சைஸ் இவ்வளோ தான் சார் வரும். பசங்களுக்குனா டென்லேருந்து இதுவாகும், நைனு டென்னுன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். எனக்கு ஃபைவ் சிக்ஸில் தான் எங்களுக்கே ஸ்டார்ட் ஆகும். அது என்ன என்ன ப்ரோ சொல்கிறீங்க? இப்போ நீங்கள் இந்த மாதிரிலாம் உட்காந்து சொன்னீங்கன்னா மொத்தமாகவே மாற்றுற மாதிரி இருக்குமே. நாங்கள் என்ன நினச்சோம், இப்போது அந்த இது கொடுக்குறோம், லாவை கொடுக்குறோம், லாவை கொடுக்கும்போது டிரான்ஸ் உமன்ஸ் எல்லாம் உமன்ஸ் கேட்டகரியில் போட்டுட்டு டிரான்ஸ்மென்ஸ் எல்லாம் மென் கேட்டகரியில் தள்ளலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். நீங்கள் இப்படி சொன்னால் மொத்தமாக உடைக்கிற மாதிரி இருக்கே சார். சார் நீங்கள் டிரான்ஸை மென்னை வந்து மென் கேட்டகரியில் போட முடியாது, டிரான்ஸ் உமன்ஸை வந்து உமன் கேட்டகரியில் போட முடியாது. அவங்களுக்கான தனித்தனியான ஒரு கொள்கைகளை கொண்டு வாங்க. அங்கே உடலியலை பற்றி முதல்ல முழுசாக புரிஞ்சுக்கோங்க. எங்கள் உடலுக்கு எங்களோட உடலியலுக்கான முழு புரிதலும் இல்லாமல் நீ இப்படிதான் நீ இப்படிதான் நீங்கள் சொல்லாதீங்க sir. Let us speak our stories. எங்களை எங்களோட ஸ்டோரிஸையும் எங்களோட தேவைகளையும் எங்களோட வழிகளையும் நாங்கள் பேசுறதுக்கான ஒரு இடத்த கொடுங்க. நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் சொல்கிறோம். நான் நாங்கள் நாங்கன்னு சொல்லும்போது நான் மட்டும் கிடையாது, Riswan as a representative of இதுன்னு கிடையாது. என்ன மாதிரி இருக்கிற ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு ஒரு கேட்டகரியிலும் இருக்கிற ப்ரிவிலேஜ் அன்பிரிவிலேஜ் எல்லாரையுமே உட்கார வச்சு பேசணும் நீங்கள். அப்படி நீங்கள் அவங்கள எல்லாரையும் உட்கார வச்சு பேசும்பொழுது அவருடைய தனித்தனி தே தேவைகள் இருக்கும், தனித்தனி விஷயங்கள் இருக்கும். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கேட்டகரியிலேருந்து வந்திருப்பாங்க. அவங்களோட எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வந்து வடிவமைச்சாதான் சட்டம். அதை விட்டுட்டு பேருக்காகவும் இந்த இதுக்காகவும் இந்த சேக் ஆஃப் ஆர்கியூமெண்ட்டுக்காக நாங்கள் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம், நாங்கள் வந்து திருநர் மக்களுக்கான ஒரு புதுவான இதுவை கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேருக்கு பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லி முடிக்கிறேன். சரி பண்ணலாம் பார்க்குறேன் எல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு கொண்டு போயிருக்காங்க. அதுவும் ட்ராக்ல இருக்குது. We hope will get some positive news about it. இதுதான் மொத்தமாக இருக்கிற நிறைய விஷயங்கள். இன்னும் பேசினா பேசிட்டே போகலாம். I don't want to take it. Yeah, thank you all.